வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் திருமண தடை, புத்திர தடையானது நீங்க, தீராத கடன் பிரச்சனையானது தீர்ந்து வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் செல்வ செழிப்பு அதிகரிக்க தை மாத வெள்ளிக்கிழமை என்று எந்த ஒரு வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இதை தவிர காலசர்ப்ப தோஷம், நாக தோஷம், ராகு கேத்துவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், சகலவித தோஷங்களும் நீங்க வெள்ளிக்கிழமை என்று அம்மனுக்கு எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும், எந்த நெய்வேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையானது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று அம்மன் வழிபாடு மற்றும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது சகலவித சௌபாகியத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது. தை வெள்ளிக்கிழமை என்று அம்பிகைக்கு குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. கேட்ட வரத்தை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, காரிய வெற்றியை தரக்கூடியது. நாளை வரக்கூடிய தை மாத வெள்ளிக்கிழமை என்று இந்த வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் காலை அல்லது மாலை நேரத்தில் நீங்கள் செய்யலாம். நாளை செய்ய முடியாதவர்கள் அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்யலாம். வெள்ளிக்கிழமை என்று உங்கள் பூஜை அறை மற்றும் உங்கள் நிலை வாசலில் மாக்கோலமிட வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படம் அல்லது நீங்கள் விரும்பி வணங்கக்கூடிய எந்த ஒரு அம்மனுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, அந்த திருவுருவப்படத்துக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும், பூக்களை சமர்ப்பிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை என்பதால் அன்றைய தினத்தில் ஐந்து முக குத்துவிளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அதற்கு பிறகு ஒரு மண் அகல் விளக்கில் பசும் நெய்யை விட்டு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இதை தவிர நீங்கள் அன்றாடம் ஏற்றி வைக்கக்கூடிய கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். குங்கும அர்ச்சனை செய்வதற்கு நீங்கள் தாளம்பூ குங்குமத்தை பயன்படுத்துவது மிகவும் நல்லது, நல்ல பலன்களை உங்களுக்கு தரக்கூடியது. இந்த குங்கும அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்வதற்கு அம்மன் சிலையை உங்கள் வீடுகளில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்ததுன்னா மகாலட்சுமி தாயாருடைய சிலை அல்லது பெண் தெய்வங்களுடைய சிலையை நீங்கள் வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்ததுன்னா அந்த சிலைக்கு நீங்கள் இந்த குங்கும அர்ச்சனை செய்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். சிலை வீடுகளில் இல்லாதவர்கள் வெற்றிலை மீது இந்த குங்கும அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படம் அல்லது நீங்கள் விரும்பி வணங்கக்கூடிய எந்த ஒரு அம்மனுடைய திருவுருவப்படமாக இருந்தாலும் சரி, அந்த திருவுருவப்படத்துக்கு முன்பாக குங்குமத்தை சற்று எடுத்து வெற்றிலை மீது நீங்கள் அம்மனுடைய நூற்றி எட்டு நாமங்கள் அல்லது போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் எந்த அம்பிகையை வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அம்பிகையுடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்து நீங்கள் நூற்றி எட்டு முறை வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதாக இருந்தால் மகாலட்சுமி தாயாருடைய நூற்றி எட்டு நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அல்லது ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அல்லது எந்த அம்பிகையை நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அம்பிகையுடைய பெயரை நீங்கள் நூற்றி எட்டு முறை உச்சரித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். முதலாவதாக ஓமை சேர்க்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் எந்த அம்பிகை வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அம்பிகையுடைய பெயரை நடுவில் சேர்க்க வேண்டும். மூன்றாவதாக நமக என்று சொல்லி முடிக்க வேண்டும். உதாரணத்துக்கு வராகி அன்னையை நீங்கள் வழிபாடு செய்வதாக இருந்தால் ஓம் வராகி அன்னையே நமக, ஓம் வராகி அன்னையே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து வழிபாடு செய்த பிறகு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், தயிர் சாதம் இவற்றில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். அல்லது மிகவும் எளிமையான முறையில் காய்ச்சிய பசும் பாலில் சிறிதளவு டைமண்ட் கற்கண்டுகளை சேர்த்து நெய்வேத்தியம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை தவிர பல வகைகளை வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். இரண்டு பேரீச்சை பழம், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து நெய்வேத்தியம் செய்து தீப தூப ஆரத்தி காண்பித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சுக்கிர பகவானுடைய அருளாசியை பெற்றுத்தரக்கூடியது, மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடியது. தீராத கடன் பிரச்சனையானது தீரும், பண கஷ்டங்களானது நீங்கும், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளானது நீங்கும், பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியமானது அதிகரிக்கும், திருமண தடை புத்திர தடையானது நீங்கும், பண கஷ்டங்களானது நீங்கி நல்ல ஒரு பண வரவு தன லாபமானது உண்டாகும். இந்த வழிபாட்டினை வெள்ளிக்கிழமை என்று பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யலாம் அல்லது சுக்கிர ஹோரையில் செய்யலாம். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையான நேரமானது சுக்கிரஹோரை. இந்த சுக்கிர ஹோரையில் செய்யலாம். இந்த சுக்கிர ஹோரையில் செய்ய முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்யலாம். தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய ராகுகால வேளையில் அம்மன் வழிபாடானது சகலவித தோஷத்தையுமே நீக்கக்கூடியது. அன்றைய தினத்தில் ராகுகால வேளையில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று எலுமிச்சை தீபத்தை ஏற்றி வைத்து செவ்வரளி மாலையை அம்மனுக்கு அணிவித்து எலுமிச்சை சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது சகலவித தோஷத்தையுமே நீக்கக்கூடியது. காலசர்ப்ப தோஷம், நாக தோஷம், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.